கீழே இறங்கி எப்படி மச்சான்?
ஏய் அப்பா என்ன
என்னடா இது இந்த அளவுக்கு ஏற்றிட்டு இருக்கிறீங்க?
தூக்குடா தூக்குடா தூக்குடா, ஏ தூக்குடா.
மேல விட மேல தான் பார்த்தேன்.
எல்லாமே சைஸ் தான்டா.
சாத்தா இவ்வளோ இல்லை இரு தளபதி, கவுண்ட் பண்ணிக்கலாம் தளபதி.
போடு, ரெண்டுத்தையும் போடு. வீடியோ பார்க்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீனை சும்மா பொல பொலன்னு பொழந்து கட்டின வீடியோ தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. தூக்க முடியாமல் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க நாங்கள் மீனை. அவ்வளோ மீன் பிடிச்சிருந்தோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்கிற பெல் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஆல்ரெடி நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் பால் செட் தூண்டில் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பால் செட் தூண்டில் போடுறதுக்காக அவங்கக்கிட்ட ஒரு ஆய் சொல்லிட்டு நாங்கள் சைட்டாக உள்ளே போயிட்டோங்க. இப்போ பெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு உதயாபுரம் தாங்க ஒரு பெயிட் ரெடி பண்ணிக்கிறாரு. இதோட பெயிட்டோட நேமு பார்த்தீங்கன்னா அல்வா பெயிட்டுன்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தெரிலங்க. இந்த பைட்டு போட போட பார்த்தீங்கன்னா மீன் மாட்டிகிட்டே தாங்க இருந்தது எங்களுக்கு. நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நடுவில் இந்த பெயிட்டை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன் நான். எங்களோட ஃபஸ்ட்டு பால் செட் தூண்டில் போட ஆரம்பிச்சாச்சுங்க. அடுத்தது எங்களோட ஃபேவரட் ஃபைட்டர் பால் செட் தூண்டில் தாங்க தண்ணிக்குள்ளே போட போகிறோம் இப்போது பாருங்கள். இந்த பால் செட் தூண்டியில் போட்டு ஒரு கால் ஹவர் தாங்க இருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீன் எங்களை கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ அதில் தாங்க அந்த அல்வா பைட்டில் தாங்க இந்த மீனை ஏற்றிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போது.
தேவையா தூண்டிங்களா? இரு கையில் கையில் அடியில் பிடிச்சி. லோகு லோகு. ஏய் சொம்முடா சொம்முடா முள்ளு வலிச்சு.
தூக்கி காட்டு நாகராஜா. நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பீட்ரு தாங்க இது. முழு செடியில் அப்புறம் பார்த்தீங்கன்னா எதில் மாட்டினாலும் மீன் அன்ஹூக் ஆகுதுங்க. ஈஸியாக மீன் வந்துடும் இது. நான் மீன் அடித்ததுன்னா ஃபீட்ரு தனியாக போவோம், அந்த முள் தனியாக போயிடுங்க அது. அதனால் வந்து மாட்டுறதுக்கு சான்ஸே இல்லை. முள் செடியிலலாம் ஈஸியாக மீன் மாட்டுங்க. நாங்கள் போட்ட செட்டப் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாப்பப்பு, ஒரு எம்டி முல்லை கலர் பஞ்சு குத்தி போட்டு தாங்க போட்டோம். இந்த அல்வா பைட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு மீன் மாட்டிகிட்டே இருந்ததுங்க. இது வந்து தேவையானது பார்த்திங்கன்னா சத்து மாவு, தவிடு, கேக்குத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம், கோழி தீவனம் இதெல்லாம் போட்டு தாங்க அதை பிசைஞ்சு கரெக்டாக பக்குவமாக பிசைஞ்சு வச்சுருக்கணும். இது முக்கியமான விஷயம்னா நாளைக்கு போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே கரெக்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் அதிகமாக விடாமல் லைட்டாக லிமிட்டாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா மீன் மாட்டிச்சு எங்களுக்கு. பாருங்கள் நீங்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி முல்லை குத்தி தாங்க பஞ்சு குத்தி போடுறோம். நல்லா மீன் மாட்டிச்சு, மாட்டிகிட்டே தாங்க இருந்தது எங்களுக்கு கண்டினியூஸாக. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் சொல்லுங்கள் எப்படி ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு. இது ஏன் அந்த மாதிரி மூடி வைக்கிறோன்னா தூக்கி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா பிச்சுக்கும் தெர்மாக்கோல், அதனால தாங்க. பாருங்கள் நீங்களே ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பால் செட் தூண்டில் தண்ணியில் போட்டுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா மீன் அதை சாப்பிட்டுட்டே இருந்ததுங்க. அந்த பெல்லில் பார்த்தீங்கன்னா லைட்டாக சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது எங்களுக்கு. ஒரு கால் ஹவரில் பார்த்தீங்கன்னா திருப்பி ஓட ஆரம்பிச்சிச்சிங்க அந்த செட்டு. பாருங்கள் நீங்களே, செம்ம வேகமாக சுற்றிச்சு ரீலு. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து அதை ஏற்றிட்டோம் பிடிச்சி.
உள்ள போயிடுச்சு மீன். மீன் லாகா போயிடுச்சு தளபதி.
பாருங்கள், இது வேத்தந்து இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக முழு செடியில் தாங்க போய் சுற்றிக்கிச்சு. ஃபுல்லாகவே செடி தாங்க. இதில் ஏற்றுறதுக்கு மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 டஃப்பாக தாங்க இருந்தது எங்களுக்கு.
பெருசாண்ணா ஆ
ஏன்னா இந்த எல்லா மீனும் தண்ணிக்குள்ளே இறங்கி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒன்று கூட அன்வோவுக்கு ஆகலைங்க. எல்லா மீனுமே கரைக்கு ஏற்றிட்டோம் நாங்கள். இப்போது பாருங்கள் நீங்களே, இது போய் ஒரு செடியில் தாங்க போய் சுற்றிக்கிச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோங்க, இந்த மீனை எடுக்க முடியல.
ராஜா
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம நண்பர் நாகராஜை விட்டு இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி எடுக்க சொன்ன அந்த மீனை. இவர் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக போயிட்டு அந்த மீனை எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. இந்த இடத்துல நீந்துறதுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியெல்லாம் இருக்காதுங்க. ஃபுல்லாக செடி ஆழம் வேறு. இந்த இடத்துல எவ்வளோ அழகாக நீந்திட்டே போகிறாரு பாருங்க அந்த செடி மேலே.
நவுறான்.
ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப ஆழமாக இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன் நான். உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் தண்ணிக்குள்ளே இறங்குங்க, இல்லைன்னா இறங்காதீங்க.
ஆழமா ஆகுதா?
ஏன்னா இவருக்கு நல்லா நீச்சல் தெரியும்.
ஆழம் போகுது தளபதி. அப்போ லைனை பிடிச்சிக்கோ, லைனை பிடிச்சிக்கோ.
இவர் பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் ஃபுல்லாக நீந்திட்டு தாங்க இருப்பார். ஏன்னா அவ்வளோ ஆழம் இந்த இடத்துல. எவ்வளோ அழகாக அந்த மீனை தூக்க போகிறாரு பாருங்க. நல்லா அடியில் போய் சுற்றிக்கிச்சிங்க இந்த மீன். நாங்கள் அந்த ப ஸ்பீடர் போடுறதுனால தாங்க எங்களுக்கு இந்த மீன் கரைக்கு வந்தது, இல்லைன்னா வந்திருக்காது.
மீனுக்குதா? ஆ
ஏன்னா செடியில் மாட்டி போயிட்டுருக்கோம் மீன். பாருங்கள் நீங்களே. ஆ நல்லா இருக்குங்க.
அப்படியே தூக்கி அடியில் கை விட்டு
நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்பீடரு சூப்பராக இருக்குங்க அந்த ஸ்பீடரு.
சின்ன பேசா. ஏய் ஊக்கு பார்த்து. ஆ வா.
ஒரு வழியாக அந்த மீனை கண்டுபிடிச்சி கையில் எடுத்துகிட்டு வராரு பாருங்கள் நீங்களே.
மூணு நல்லா ஆக்கிக்கிற பையா.
சும்மா ஒரு ரெண்டு கிலோ தாங்க இருக்கும் அந்த மீன்.
ஆ
அந்த அளவுக்கு டஃப்பு கொடுத்தது எங்களுக்கு. வேறு வழியே இல்லாதனால தாங்க தண்ணிக்குள்ளே இறங்கி எடுத்தோம், இல்லைன்னா இறங்கி இருக்க மாட்டோம்.
மேலே வா.
ரொம்ப பெரிய விஷயந்தாங்க இந்த இடத்துல நீந்துறது. பார்த்தீங்கன்னா நீந்துறதுக்கு இடமே இல்லைங்க. ஃபுல்லாக செடி கொடின்னு தானே சுற்றிட்டு தாங்க இருந்தது. அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக நீந்திட்டே வந்தாருங்க. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஆழம் கம்மியாக இருக்கும். மீதி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சரியான ஆழங்க இது. உயிரை கையில் பிடிச்சி இந்த மீனை எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க நம்மளுக்காக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா மீன் மாட்டிச்சு எங்களுக்கு.
பாய் ஜெட்டியோட கூட்ட போறா பாய்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி அதே தூண்டில தாங்க மீன் மாட்டிச்சு எங்களுக்கு. இந்த வாட்டி நம்ம நண்பர் சொல்லிட்டாருங்க, டேய் தண்ணிக்குள்ளே இறங்க முடியாது, நீங்களே போய் இறங்கி எடுத்துங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டாருங்க. வேறு வழியே இல்லை, மீன் வந்தால் வருது போனால் போகுதுன்னு சொல்லி தாங்க வெளிச்சு தர தரன்னு வெளிச்சிட்டு இருந்தோம். ஒரு வேளை அழகாக வந்துச்சுங்க மீன்.
தெளிவா மச்சான் தெளிவா.
ஒரு வேளை தண்ணிக்குள்ளே போய் இறங்கி மாட்டியிருந்தா நம்ம நண்பர் திருப்பி இறங்கியிருப்பார். இந்த வாட்டி சொல்லிட்டாரு கட்டாயமாக நான் இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு. பாருங்கள் நீங்களே
அதுதான் நல்லா லூஸ் ஆயிரா லூஸ் ஆயிரா நான் அப்படி வந்து போகுது.
அதை எவ்வளோ அழகாக எடுக்க போகிறேன்னு பாருங்கள்.
இந்த அப்படி போயிடும் அதுக்கும் அது போது பாரு. ஜெட்டியோட எடுக்கலாம் போல.
அப்படியே வந்துரு, அப்படியே அப்படியே வச்சு வந்துரு, அப்படியே வச்சு மேலே போய் வச்சு அப்படியே வா, அப்படியே வா.
சைஸ் எல்லாம் இல்லைடா. அவ்வளோ இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. டைட்டாக
திருப்பி தண்ணிக்குள்ளே இறக்கி விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரா, நம்ம நண்பரே வாங்கி அதை கையில் இழுத்துட்டாருங்க. ஈஸியாக அந்த மீனை ஈஸியாக வந்துடுச்சுங்க.
ஏய் வைக்காதடா வைக்காதடா, ஏய் நாக
இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு பா ஃபீட்ரு போட்டுருந்தோம்னா கண்டிப்பாக செடிக்குள்ளே போய் மாட்டியிருக்கோம்.
போதும் விட்றா, நாங்கள் எரி கையில் இடுறோம். நாங்கள்
இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்துடுச்சுங்க. ஈஸியாக இருந்தது எங்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக.
சொல்லினுங்க வெடிக்க நண்பா, இந்த பக்கம் ரிசல்ட் நண்பா உனக்கு உடனே உடனே அதுதான் இந்த பக்கம் காட்டுறான். நாங்கள் வண்டி தான் இங்கே மேட்ரு. சைஸ் பற்றியா ஒரு அளவுக்கு சைஸ் இல்லை மச்சான்.
இவரோட செடி நம்ம எடுத்துக்கலாம்.
Okay friends, part one video முடிவுக்கு வருது. பார்ட் டூ வீடியோவாக போடுறேன்.
அடே
இந்த இடத்துல எவ்வளோ மீன் பிடிச்சோன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூக்க முடியாமல் தூக்கிட்டு போனாங்க மீனை. அவ்வளோ மீன் பிடிச்சோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸ். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி, வணக்கம்.
சா. மூடி போயிடா. ஏய் சாப்பிட்டு இது என்ன காட்டுறேன் காட்டுறேன். ஏய் வா ஓடியா ஓடியா.
ஓடியா ஓடியா.
சாப்பிட்டுனே இருந்தான்பா அவன். டேய் ஓடி.
ஏய் வாங்க ஜோன் கொஞ்சம் பிடிக்காது. ம்.